அனைத்து வகையான பழக்கன்றுகள் இன்னைக்கு நம்ம பசுமை பூமி கொண்டு வந்திருக்கோம். இந்த பாருங்க, காலப்பாடி மேங்கோ ஏறக்குறைய ரெண்டு வருடத்துல வளர்த்து, காலப்பாடின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், மேங்கோவில் மிக மிக டேஸ்ட்டு. அது மட்டும் அல்லாம குறுகிய காலத்திலேயே காய்க்கும், நடவு செய்த ஒரு வருஷத்திலே காய்ப்பு வந்துடும். அந்த பழங்கள் வந்து கெட்டு போகாது. நீங்க ஒரு ஒரு மாதம் முப்பது நாளைக்கு வச்சு அந்த பழத்தை சாப்பிட்டா கூட அந்த காலப்பாடின்னு சொல்ற ரகத்தினுடைய மாங்காய் தேன் சுவையாக இனிக்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கின்ற ஒரு அபூர்வமான மேங்கோ தான் நம்ம இப்ப பாக்குற வந்து காலப்பாடின்னு சொல்ற ஒரு ரகம். இப்ப நம்ம பசுமை பூமியில சின்ன கண்டுகள் முதல் பெரிய கண்டுகள் வர ஏறக்குறைய ஒரு வருட கண்டுகள், ரெண்டு வருட கண்டுகள், என்னென்ன ரகங்கள், தாய்லாந்து ரகமா இருக்கட்டும், பிலிப்பைன்ஸ் ரகமா இருக்கட்டும், இல்ல மியாசாகி ஜப்பானுடைய ரகங்களா இருக்கட்டும், நம்ம பசுமை பூமியில எல்லாமே குறைந்த விலையில காய்களோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.